ஒரு பிரம்மாண்டமான சைட்டுங்க. சைட்டுக்கு என்ட்ரன்ஸ் மட்டுமே 4 என்ட்ரன்ஸ் இருக்குங்க. சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கு பக்கத்துலேயே இருக்குது. இங்கேருந்து 3 கிலோமீட்டரில் அப்கமிங் Airport வருதுல, பரந்தூர் Airport அது இருக்குங்க. உங்களுக்கு ஃபேஸ் 3யோட மெட்ரோ ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்லேயே இருக்குது. உங்களுக்கு இங்கே ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு 2009 இங்கே பெர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா 900ங்க. 2025ஓட ரேட்டை சொல்கிறேன். ஆனால் 2030 எவ்வளோ போகும்னா 4500 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட் போகும். நீங்கள் இன்பிட்வீனில் இருக்கும், நீங்கள் கணிச்சிருப்பீங்க. நீங்கள் நினச்சதை விட கம்மியாக தான் இருக்குங்க. இந்த சைட்டு பக்கத்துலேயே உங்களுக்கு டாடா மோட்டார்ஸ், சிப்காட்டு, L&T எல்லா கம்பெனியும் இருக்குது. ஸ்கூலு காலேஜஸும் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த சைட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப்ங்க. கேஜிஎஃப்னாவே உங்களுக்கு எல்லாத்துக்கும் எஸ் நடித்த கேஜிஎஃப் தான் ஞாபகம் இருக்கும். உலகம் ஃபுல்லாக பிச்சு உதறின படம். அந்த கேஜிஎஃப்க்கு அப்புறம் இந்த கேஜிஎஃப் சைட் தான் காஞ்சிபுரத்தில் ஃபேமஸ் ஆக போகுதுங்க. ஏன்னா இங்கே இன்வெஸ்ட் பண்ணுற பட்சத்தில் கேஜிஎஃப்னாவே தங்கம் தான். இங்கே இன்வெஸ்ட் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு தங்கமும் உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு கொடுக்க போகிறாங்க. தங்கத்தை விட உங்களுக்கு வேகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்க. ஏன் இதை நான் சொல்கிறேங்கிறத வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது காஞ்சிபுரம் சரௌண்டிங்கில் லேண்ட் இல்லை உடனே வீடு கட்டி வரணும்னா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட பிஸ்னஸ், உங்கள் லேண்ட், வில்லா, ஃப்ளாட் ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா 11 ஏக்கரில் 294 பிளாட் போட்டிருக்காங்க. இந்த வீடியோ எடுக்க நம்மளை யார் இன்வைட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா TWT properties தாங்க. ஆக்சுவலாக இவங்க காஞ்சிபுரம் சர்க்கிள், திருவள்ளூர் சர்க்கிளில் ரொம்ப ஃபேமஸான கம்பெனிங்க. இந்த சைட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப்ங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து டிடிசிபி ரெரா போடுங்க. ஆக்சுவலாக நான் சொல்லியிருந்தேன், ஆக்சுவலாக இந்த சைட்டுக்கு உங்களுக்கு 2 மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குங்க. ஃபேஸ் 2 வந்து நசரத்பேட்டை வரைக்கும் மெட்ரோ போட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஆல்மோஸ்ட் டிசம்பரில் ஓப்பன் பண்ணாங்க. நெக்ஸ்ட் ஸ்ட்ரெச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 3 வந்து பரந்தூர் வரைக்கும் உங்களுக்கு கொண்டு வராங்க. பரந்தூரில் தான் உங்களுக்கு Airport, பரந்தூர் வரைக்கும் உங்களுக்கு மெட்ரோ ஸ்டேஷன் வருது. அந்த பரந்தூர் Airport மெட்ரோ ஸ்டேஷனுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி சைடு மெட்ரோ ஸ்டேஷனுக்கும் நீர்வள்ளூர் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு இன்பிட்வீனில் தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. இங்கே வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறான் மக்களை, பரந்தூர் வர்றதுனால நிறைய பேர் எதிர்க்கிறாங்க, நிறைய பேர் ஆதரிக்கிறாங்க. பட் ஒன்றே ஒன்று தான், Airport வர்றதுங்கிறது அந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் சுற்றி க்ரோத் ஆகும். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு க்ரோத் ஆகும். இன்றைக்கி நீங்கள் நினச்சி பார்க்க கார்பரேட்லாம் வந்து இங்கே இடம் வாங்கி போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன் இடம் வாங்கி போடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, Airport மெட்ரோலாம் வந்ததுக்கப்புறம் ரேட்டு என்ன போகுன்னு நம்மளால் கணிக்கவே முடியாது. ஸோ அதனால தான் எல்லாருமே இங்கே இடம் வாங்கி போடுறாங்க. நம்மள மாதிரி ஆட்களை ட்ரிகர் பண்ணி விட்ருவாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் காதிலே வாங்காதீங்க. Airport வர்றது உறுதியாக இருக்குங்க. அதனால் நீங்கள் இங்கே இடம் வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஏன்னா எல்லாருமே பயன்பெறணுன்ற ஒரே ஒரு நோக்கத்தில் தான் நான் சொல்கிறேங்க. ஏன்னா ஏர்போர்ட்டுக்கான ஒர்க் போகுது, மெட்ரோ நீங்கள் அப்படியே ஒர்க் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ மறக்காமல், அதனால தான் இந்த சைட்டு பெருமை கேஜிஎஃப். தங்க புதையில விட இந்த சைட்டு வந்து உங்களுக்கு தங்கமும் நீங்கள் பிளாட்டை புக் பண்ணுற பட்சத்தில் தங்கமும் உங்களுக்கு ஆஃபராக கொடுக்குறாங்க.
இந்த சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குங்க. சைட்டில் அம்யூனிட்டிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4 என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி இருக்குங்க. பிளாக் டாப் ரோடு உங்களுக்கு 33 30 feet black top road உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி அம்யூனிட்டிஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்க் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரியாக இருக்குங்க சைட்டு. இங்கே பிளாட் சைஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 700 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் பிளட்ஜ் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பிளாட்டுக்குமே இண்டிவிஜுவல் பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வாட்டர் பைப் லைன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சிசிடிவி சர்வேலன்ஸ் இருக்குது. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க, தண்ணி நல்லா இருக்குது. நீங்கள் சைட் விசிட் வரும்போது நீங்கள் குடிச்சு பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த சைட்டுக்கு வர வழி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வீடுங்களாக இருக்குது. அதுதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுங்க. நீங்கள் வீடு கட்டணுனாலுமே சைட்டுக்குள்ளே EB இருக்குதுங்க. உடனே நீங்கள் வீடும் கட்ட முடியும். இந்த சைட்டில் ஒரு 300 அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஹப்புங்க. சுற்றி உங்களுக்கு சிப்காட்டாக இருக்கட்டும், வர வழியில் உங்களுக்கு எல்என்டியாக இருக்கட்டும், டாடா மோட்டார்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட கம்பெனிஸ் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ வேலை வாய்ப்பும் உங்கள் சைட்டை சுற்றி தான் இருக்குது. இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி ரெரா போடுங்க. ப்ரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு metro station, airport, Chennai Bangalore express highway, இப்போ புதுசாக போட்டிருக்க ஒரு எக்ஸ்பிரஸ் ஹைவே எல்லாமே நீங்கள் ஈஸியாக ரீச் பண்ணுற ஒரு தூரத்தில் தான் இந்த சைட் இருக்குங்க. இங்கே ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் பெர் ஸ்கொயர் ஃபீட் வந்து 2199 பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் கம்பேர் பண்ணியே இங்கே வாங்கலாம். கேஜிஎஃப்னு பேரை வச்சுட்டு கோல்டு வந்து கொடுக்கலன்னா எப்படி? பிளாட் புக் பண்ணுற எல்லாருக்குமே கோல்டு கொடுக்குறாங்க. ஸோ காஞ்சிபுரம் சரௌண்டிங்கில், உங்களுக்கு Airport சரௌண்டிங்கில், மெட்ரோ ஸ்டேஷன் சரௌண்டிங்கில், ஹைவே பக்கத்தில் இடம் இல்லை வீடு கட்டி வரணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். இவங்களே பிக்கப் ட்ராப் கொடுக்குறாங்க. ஸோ டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள், வந்து உங்கள் பிளாட் புக் பண்ணுங்கள். வந்து புக் பண்ணும்போது பேண்ட் ஆஃப் பிரதர்ஸ்னு மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். பை.